ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி பதினாறு. ஓம் ஓம்காரதராய நமக. ஓங்காரத்தின் மகிமையை உணர்ந்தவருக்கு நமஸ்காரம். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் உட்பொருளே பரம்பொருள் என்று நமது வேதங்களும் உபநிடத்தங்களும் போற்றுகின்றன. இந்த பிரணவ மந்திரத்தினுள்ளே மற்ற எல்லா மந்திரங்களும் அடங்கும் என்று கூறப்படுகிறது. பல யோகிகள் இந்த பிரணவ மந்திரத்தையே தியானம் செய்து பரம்பொருளோடு ஐக்கிய உணர்வை பெற்றிருப்பதை அறிகிறோம். இந்த பிரணவ மந்திரத்தின் மேன்மையை அறிந்தவர் நம் பாபா. அதனால்தான் அவருக்கு பேதமற்ற ஐக்கிய நிலை எட்டிவிட்டது. வேதங்கள் எல்லாமுமே பரம்பொருளை ஓம் ஓம் என்று இந்த பிரணவ மந்திரத்தை கூறிக்கொண்டே போற்றுகின்றன. கீதையில் ஸ்ரீகிருஷ்ணன் இவ்வாறு கூறுகிறார், கிராமாஸ்மி ஏகாட்சரம், அதாவது உச்சரிக்கப்படுகின்ற மந்திரங்களிலேயே நான் ஒற்றை சொல்லாவேன். ஒற்றை சொல் என்பது ஏகாட்சரம் என்பது, அதாவது பிரணவமாகிய ஓம் என்பதே. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.